mayiladuthurai-யில் இருந்து ராமேஸ்வரம் முதல் காசி வரை ஆன்மீக பயண திட்டத்தின் கீழ் புனித யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களை மாவட்ட ஆட்சியர் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் இருந்து வழி அனுப்பி வைத்தார். தமிழகம் முழுவதிலும் இருந்து இந்து சமய அறநிலைத்துறையினர் ஏற்பாட்டில் பக்தர்கள் தேர்வு செய்யப்பட்டு ராமேஸ்வரம் முதல் காசி வரை இலவசமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்கின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை இணை ஆணையர் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து 12 பக்தர்கள் ஆன்மீக பயணத்திற்கு இவ்வாண்டு தேர்வு செய்யப்பட்டனர். இவர்கள் மயிலாடுதுறை பரிமள ரங்கநாதர் கோவிலில் இருந்து வேன் மூலம் ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, அதிகாரிகள் மற்றும் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள பக்தர்கள் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் தரிசனம் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பயணத்தை ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பக்தர்கள் ராமேஸ்வரத்திற்கு சென்று தரிசனத்தை முடித்துவிட்டு அங்கிருந்து காசிக்கு ரயில் மூலம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள உள்ளனர். பின்னர் இம்மாதம் 28ஆம் தேதி மயிலாடுதுறைக்கு பக்தர்கள் வந்தடைவர்.